அரசி குமரவேல் வரதை சொன்னதன் காரணத்தினால அங்கே போய் பார்க்க போகிறாங்க. அங்கே போனோன்னா குமரவேல்கிட்ட, இங்கே பாருங்க, உங்கள் குடும்பத்துக்கு என் குடும்பத்துக்கு நான் ஏற்கனவே சொன்னபடி ஆகவே ஆகாது. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கலாம், எனக்கும் உங்களை பிடிச்சிருக்கலாம். ஆனால் அதையும் தாண்டி நம்ம குடும்பத்தை நம்ம பார்க்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கோம். நேற்று உங்களை வந்து நாங்கள் பார்த்துட்டு போனோம்ல, எங்கள் கோயில்கிட்ட யாரோ ஒரு பையன்கிட்ட நின்று பேசிட்டு இருக்கேன்னு சொல்லி அப்பாவுக்கு யாரோ தகவல் சொல்லியிருக்காங்க. அதை கேட்டு அப்பாவும் கேட்டார். நான் அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி சமாளிச்சிட்டேன். அது மட்டும் இல்லாமல் அப்பா என் மேலே ரொம்ப நம்பிக்கையை வச்சிருக்கிறாரு. அதனால் வந்து அந்த நம்பிக்கையை நிலையில கெடுத்துட்டு வர முடியாது, புரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நேற்று பழனி மாமா தான் எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசினாரு. வந்து வந்து தகவல் சொன்னவரெல்லாம் வந்து அவருக்கு கொஞ்சம் கண்ணு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஏதோ சொல்லி சமாளிச்சிட்டாரு. அதனால் நான் மாட்டிக்கல. இல்லைன்னா கண்டிப்பாக நான் மாட்டியிருப்பேன். எதுக்குங்க தேவையில்லாமல் இந்த குடும்பத்துக்குள்ளே மறுபடியும் நம்மளால் ஒரு நிம்மதி இல்லாமல் போகணும், அதனால் கொஞ்சம் வேண்டாம் விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அரசி இப்படி சொல்கிற, என் நிலைமை நீ நினச்சிப்பாரு. உன்னை எப்போ நான் வந்து பார்த்ததுலேருந்து அன்னைக்கு கல்யாணம் பார்த்ததுலேருந்தே உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் சரிதான், இருந்தாலும் அதை தாண்டி நம்ம குடும்பத்தை நிம்மதியை கொஞ்சம் பார்க்கணுமில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, ராஜி தான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா இப்போ என்ன ஆச்சு? ஆரம்பத்தில் கொஞ்சம் சங்கடமாக தான் ஃபீல் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் எல்லாம் சரியாக போயிடும் போக போக. நம்ம குடும்பத்தில் நம்மளால் மட்டுமா பிரச்சனை வரப்போகுது? ஏற்கனவே வந்து இங்கே ராஜினாலேயும் தான் பிரச்சனை வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அங்கே அத்தையனையும் முன்னாடியே கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க, அதான் உங்கள் அம்மா, அதனாலேயும் தான் பிரச்சனை வந்திருக்கு. அதெல்லாம் பார்த்தா முடியுமா? நம்ம சந்தோஷத்தையும் கொஞ்சம் நம்ம பார்க்கணுமில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் நம்ம சந்தோஷம் இருந்தாலும் நம்ம பெற்றவங்களையும் நம்ம பார்க்கணும், இதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு அரசி ரொம்ப கோவமாக சொல்லிட்டு போயிடுறாங்க. அடுத்து குமாரவேல் யோசிக்கிறாங்க, அரசி நம்ம எப்படியாவது நம்ம வழிக்கு கொண்டு வந்தே ஆகணும், அரசி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு யோசிச்சிட்டே போகிறாங்க. இங்கே இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறதெல்லாம் கரெக்டாக ராஜியும் பார்த்துட்றாங்க. ராஜி அரசிக்கிட்ட எங்கே இங்கே வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்துங்க நீ அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. எனக்கு எல்லா விஷயம் தெரியும், இப்போ தான் நீங்கள் பேசிட்டு இருந்ததை நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். ஏற்கனவே நம்ம குடும்பத்துக்கு ஆகாமல் போயிடுச்சு, இப்போ நம்ம கல்யாணம் பண்ணிட்டு நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுனால இன்னும் பிரச்சனை பெருசாக தான் இருக்குது, இப்படி இருந்த சூழ்நிலையில் எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நானும் அதே தான் சொல்லிட்டு இருந்தேன் குமரவேல்கிட்ட, நீங்கள் அதை பேசிட்டு இருக்கிறத கேட்க தானே செஞ்சீங்க, அதுக்கப்புறம் இந்த கேள்வி எங்கிட்ட கேட்டால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ பண்ணது கரெக்டான முடிவு தான் அப்படின்னு சொல்லிட்டு குமரவேல்கிட்ட போய் ரொம்ப கோவமாக சொல்கிறாங்க ராஜி. இங்கே பாரு, இந்த ஏற்கனவே வீட்டில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் பத்தாதா, நீ வேற புதுசாக ஆரம்பிச்சிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ மட்டும் உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தானே நீ வந்து நீ கதிரை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு இல்லை, அப்புறம் எதுக்கு இதை வந்து பற்றி பேசிட்டு இருக்கிற, உனக்கெல்லாம் இது பேசுறதுக்கெல்லாம் தகுதி கிடையாது அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு பேசுகிறாங்க. என்ன இங்கே பாரு, நான் ஒரு நிமிஷம் ஆகுமா வீட்டில் போய் இதை பற்றி சொல்கிறதுக்கு, ஆனாலும் நம்ம குடும்பத்துக்குள்ள எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் நான் பார்த்துட்டு இருக்கேன், நீ மறுபடியும் வந்து நீ டென்ஷன் பண்ணுற மாதிரி பேசிட்டு இருக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, அதெல்லாம் எனக்கு தெரியும், வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போயிடுற சொல்கிறாங்க. ஏற்கனவே வீட்டில் எல்லாத்தையும் கடத்தினேன், இப்போ வந்து அடுத்தது இப்போ அரசிக்கிட்ட வந்து பழகுற மாதிரி வேறு ஏதாவது பிரச்சனை பண்ணுறதுக்கு நீ வந்து எதாவது பிளான் பண்ணியிருக்க மட்டும் எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, மற்ற விஷயத்தில் நான் எப்படிலாம் எனக்கு தெரியும், ஆனால் வந்து நான் அரசி விஷயத்தில் அப்படிலாம் கிடையாது, உண்மையாலுமே மனசார நான் அரசியை விரும்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அரசி அப்போ குமாரவேல் சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் கேட்டுட்டு உண்மையாலுமே நம்ம மேலே ரொம்ப பாசமாக தான் இருக்காரு, எனக்கும் உங்களை பிடிக்க தான் செய்யுது, இல்லைனாலாம் சொல்லலை, ஆனால் நம்மளால் வீட்டில் எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது, அதுக்காக தான் புரிஞ்சுக்குங்க அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ள நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ ராஜி சொல்கிறாங்க, இங்கே பாரு, இனிமேல் நீ வந்து இவங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறதெல்லாம் நான் பார்த்தேன்னா செம கடுப்பாயிருவேன், அப்புறம் போய் வீட்டில் போய் எல்லாத்தையும் சொல்ல வேண்டியது இருக்கும், வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அப்போ குமரவேல் ராஜி மேலே ரொம்பவே கடுப்பாகிறாங்க. இவருக்கு மட்டும் பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சிட்டு போயிடுவானா, நமக்கு மட்டும் நியாயம் சொல்ல வந்துட்டா அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு வண்டி எடுத்துகிட்டு அவரும் கோவமாக கிளம்பி போயிடுறாங்க. அடுத்ததாக இங்கே மயில் வந்து ஆஃபீஸ்க்கு கிளம்புறதுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக நம்ம சரவணன் வராரு. வந்துட்டு என்ன மயில் ஆஃபீஸ் கிளம்பிட்ட போல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உனக்கு அங்கே எல்லாமே ஓகே தானே அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு அங்கேயே ஓகே அப்படிங்கிறத விட இங்கே அத்தை தனியாக இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க, வீட்டு வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு நான் இருந்தால் அவங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். நீங்கள் தான் என்னை வந்து வீட்டு வேலைக்கு போகணுன்னு சொல்லி சொல்கிறீங்க. எனக்கு கொஞ்சம் அங்கே வந்து ஆஃபீஸ் வேலையெல்லாம் ஓகே அப்படின்னு இருந்தால் கூட எனக்கு வேலைக்கு போகிறதுக்குலாம் அவ்வளோனா பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இப்படி சொல்கிற மயில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாங்க எனக்கு வீட்டில் இருக்கிறதான் பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மயில் நீ படித்த படிப்பெல்லாம் வேஸ்ட் ஆகிடக்கூடாதுல்ல, உன் நல்லதுக்கு தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் என்னை கல்யாணம் பண்ணுறப்ப நான் வேலைக்கு போகணும்னு நினச்சா கல்யாணம் பண்ணீங்க இல்லை இல்லை எங்கள் வீட்டில் இருக்கவங்கெல்லாம் வேலைக்கு போகணும் அப்படிங்கிறக்காக நானே வேலைக்கு போக சொல்கிறது எனக்கு வந்து தப்பாக தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன தான் பண்ணணுங்கிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை உங்கள் ஆசைக்காக நீங்கள் எல்லாம் சொல்கிறீங்க அப்படிங்கிறக்காக நான் வேலைக்கு போகிறேன், ஆனால் தனிப்பட்ட முறையில் எனக்கு வேலைக்கு போகிறக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மயில் இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறப்போ கரெக்டாக வந்து மயிலோடைய அம்மாவும் கால் பண்ணுறாங்க. அம்மா கால் பண்ணுறாங்க, நான் பேசிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு இங்கே பாரும்மா உன்னால தாம்மா எனக்கு இத்தனை பிரச்சனை, பன்னெண்டாவது தான் முடிச்சேன்னு சொல்லி முன்னாடியே சொல்லியிருந்தேன், எனக்கு இத்தனை பிரச்சனையே இல்லை. இப்போ பாருங்க அவங்க எல்லாருமே நான் வேலைக்கு போவோம் போவோம்னு எதிர்பார்க்குறாங்க. நான் என்ன தான் சொன்னாலும் மாப் அவர் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாரு, என்னை வேலைக்கு போக சொல்லி தான் அவர் எதிர்பார்க்குறாரு, என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொன்ன மாதிரி சொன்னீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாம் சொல்லிட்டேன், ஆனாலும் இருந்தாலும் அவர் வந்து நான் வேலைக்கு போகணும் தான் எதிர்பார்க்குறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயத்தவே நீ ரெண்டு மூணு நாள் அப்படியே ஓட்டு, மாப்பிள்ளை மைண்டில் நான் கன்ஃபார்மாக ஏறிடும், அதுக்கப்புறம் நீ சொன்னீங்கன்னா ஓகேன்னு தான் சொல்லுவார் பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அது வரைக்கும் நான் போய் ரோட்டில் போய் திரிஞ்சிட்டு இருக்கணும் அப்படி தானே, சாப்பாடு கொண்டுட்டு போய் ரோட்டில் எங்கேயாவது வச்சு சாப்பிட்ணும் பிடிக்கணும், எனக்கு இதெல்லாம் தேவையாம்மா, யாராவது கண்ணில் பட்டுட்டுனா என்ன ஆகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்த்துக்கலாம் விடு, நீ ஒன்று பண்ணு, மாப்பிள்ளை உன்னை விட்டுட்டு போனதுக்கப்புறம் நீ வீட்டுக்கு கிளம்பி நம்ம வீட்டுக்கு வந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரியாக போச்சு போங்க, அவர் திடீர்னு வந்து என்னை கூப்பிட வரேன்னு சொல்லி சொன்னால் நான் மறுபடியும் அங்கேருந்து ஒடியாரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கிளம்பி வந்துக்கலாம், நீ ஒன்று பண்ணு, நீ ரோட்டில் அங்கேயும் இங்கெல்லாம் அலைஞ்சிட்டு இருக்காத, மாப்பிள்ளை விட்டு போனதுக்கப்புறம் ஏதோ ஒரு ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு வந்து சேர்ந்துரு, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு மயிலு ஃபோனை வச்சுட்டு சரின்னு சொல்லி கிளம்புலாங்க. இதை பேசுகிறதெல்லாம் கரெக்டாக சரவணன் கேட்டுறாரு.